அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 1:24க்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு, அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் 22ஆம் தேதி ஆங்கில தேதி வந்து 8/10/2025 புதன்கிழமை 6:55 கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அங்கேயே இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் 6ஆம் தேதி 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமை 6:20 காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி ஆயிடுறாரு. அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் 3 பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. 3 ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். டக்குன்னு 5 மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுறாரு. அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு 2 மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்கவுங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்கிற ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது 2 விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்து இருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா, அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த மீன ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி குரு பயிற்சி பலன்களும் நல்ல சிறப்பா இருக்கு. ஆரம்பத்துல சுமாரா இருந்தாலும் கூட இப்ப நல்லா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு வர்றது நல்ல விஷயம்தான். தர்மபுத்திரன் 4ல வனவாசம் போனாருன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட 4ஆம் இடத்துல குரு வரும்போது வீட்டுக்குள்ள யாருக்காவது ஒருத்தருக்கு சுபிச்சம் நடக்கும், வீடு கட்டுற யோகம் இருக்கும். அண்ணனுக்கோ அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ தம்பிக்கோ யாருக்கா ஒருத்தருக்கு திருமணமாகக்கூடாத வாழை மரம் கட்டக்கூடிய அமைப்பு இந்த மீன ராசிக்கு தான் இருக்கு. வீட்டுல உறுதியாக ஒரு சுபிச்சம் இருக்குது. ஆனாலும் கூட வேலையில இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குன்னா பதவி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன விஷயம், ஏன்னா நான் மற்ற எந்த பயிற்சியை பத்தி பேசுறேனோ மற்ற கிரகங்களை பத்தி எல்லாம் பேசாமையே நான் அதை பேசுவேன். சனி பயிற்சியை பத்தி பேசும்போது சனி மட்டும்தான் பேசுவோம். ராகு எது பயிற்சியை பேசும்போது ராகு எது பயிற்சி மட்டும்தான் பேசுறோம். குரு பயிற்சியை பேசும்போது குரு பயிற்சியை மட்டும்தான் பேசுவேன். வேற எந்த கிரகத்தை தொட்டுட்டு பேசவே மாட்டேன். ஏன்னா குருவால் என்ன நன்மை தீமை, சனியால் என்ன நன்மை தீமை, ராகுதால் நன்மை தீமை, அப்படிதான் நம்ம பேசுவோம். அதே மாதிரி இந்த 4 கிரகத்தையும் ஒட்டுக்கா வச்சு நம்ம பேசுனது புத்தாண்டு பலன்கள்ல. ஆக புத்தாண்டு பலன்கள்ல உங்களுக்கு பிரச்சனை குறையும் ராசின்னு நம்ம பேசுறோம். அதே மாதிரிதான் ஒரே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் இங்க மென்ஷன் பண்ணுவோம். சனி வந்து ஜென்மத்துல இருக்கார், 4ஆம் இடத்துல குரு இருக்கார். இந்த காலத்துல திருமணம் நடக்கும். 7.5 சனியில தான் திருமணமாகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வீட்டுக்குள்ள நல்ல சுபிச்சங்கள் ஏற்படும். அதை நீங்க மறந்துடக்கூடாது. என்ன குறை, அப்புறம் ஏன் ஜென்மச்சனிக்கு நீங்க குறை சொல்றீங்க அப்படின்னா, ஜென்மச்சனின்னா வியாதி உண்டாகுது, உடல் சோர்வடையுது. அதனால நம்ம நிறைய விஷயத்தை கவனிக்காம விட்டுடுறோம். அதை தான் நீங்க கவனிக்கணும்ன்றக்காண்டி சொல்றோம். இதுல மீன ராசிக்காரவங்களுக்கு மே மாசத்துல இருந்து அக்டோபர் வரை தான் ஒரு சுமார் அமைப்பு. அதுக்கு அடுத்து ரொம்ப பிரமாதமா இருக்கு. எத்தனை மாசம்? கிட்டத்தட்ட அக்டோபருக்கு பின்னாடி அடுத்த ஒரு வருஷம் கண்டினியூவாவே உங்களுக்கு பெரிய நன்மைகள்லாம் இருக்குது. ரொம்ப நாள் தொடர்ந்து அதிக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ராசி வந்து மீன ராசிக்காரவங்க தான். இந்த மீனம் அப்படின்னா மீன்கள் அப்படின்னு சின்னத்தை கொடுத்துருப்பாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கும் இடத்தை சுத்தப்படுத்தும். சுத்தப்படுத்திக்கிட்டே அதுவே உணவா எடுத்துக்கிறது. இந்த உணவாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கிற இடத்த சுத்தப்படுத்துறதுனாலதான் மீன் வந்து அதாவது மீன ராசிக்காரங்க எப்போதுமே தன்னை சுத்தமாவே வச்சிருப்பாங்க. அப்ப 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகங்கள் கெடுக்கிற இடத்துல குரு இருக்கும்போது நீங்க ஏற்கனவே நிறைய விஷயத்துல கவனமோட, இப்ப கையில கிளவுஸ் போடுறது, முக கவசம் அணிகிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தவங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது தொழில் வேலையில கவனம் தேவை. பண விஷயத்துல நீங்க எதிர்பார்க்காம யார்கிட்டயா பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொன் பொருளை கொடுத்து ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரி, 3ஆம் இட சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குன்னா உண்மையிலேயே நல்லா இருக்கு. மீன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் இருக்க இளையவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக இந்த காலம் அமையும். அம்மாவுக்கு எப்படி இருக்கு? அம்மா மனக்குழப்பத்துல இருப்பாங்க. என் பையனும் இப்படி இருக்கானே, என்ன இவனுக்கு கல்யாணம் ஆகலை, காட்சி அமையல, அப்படியே புலம்பி புலம்பி எப்போதுமே ஒரு வருத்தத்தோடயே இருக்கிறாங்க இல்லையா? அந்த வருத்தம் இன்னும் அதிகமாகும். ஒருவேளை வீடை மாத்தலாமா, அல்லது ஏதாவது ஒண்ணு மாத்தலாமா, இவனுக்கு உரிய வேலையை மாத்தலாமா அப்படின்றதெல்லாம் ரொம்ப குழப்பம் அடைவாங்க. இது இப்போதைக்கு ஒன்றும் குழப்பம் அடைய வேணாம், கொஞ்ச நாள் அமைதியா இருங்க. அக்டோபருக்கு முன்னாடி பையனுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்க உடம்ப மீனராசிக்கார அம்மா உங்க உடம்ப கவனமா பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல பூர்வீகத்தை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
குழந்தை சம்பந்தமாக விஷயத்துக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோட செயல்படுங்க. அக்டோபருக்கு மேல மீனராசிக்காரங்க குழந்தைக்கான முயற்சி பண்ணுங்க. ரொம்ப தெளிவாகவும் ஒரு இயற்கை முறையிலேயும் கடவுள் அனுகிரகத்தாலும் குழந்தை கிடைக்கும். காதலில் ஜெயிப்பவர்கள் மீன ராசிக்காரங்க அக்டோபருக்கு மேல. ஆனா ஒரிஜினலா மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி எதுவுமே லவ் மேரேஜ் பண்ணாது. ஏன்னா இவங்களை இல்லாம லவ் பண்ணதுக்கு நம்ம பேசாமே இருந்துக்கலாம் சொல்ற மாதிரி அமைப்பு இந்த மீன ராசிக்கு எப்பவுமே உண்டு. ஏன்னா ரொம்ப ஓவர் அறிவாளிகள். அந்த அறிவு சார்ந்த விஷயத்தினாலேயே இவங்க நிறைய கெட்டு போயிடுறாங்க. அப்ப வந்து அந்த அறிவை எதற்கு, எங்கு, எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரிஞ்சு பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க வெற்றியாளர்கள் தான். ரைட்டு. மீனராசிக்கு வேலை வாய்ப்புல எப்படி இருக்குன்னா எந்த குறையும் இல்லை. இடம் மாறும் உண்டு. வேலையில தூக்கிறாங்க, இன்னொரு வேலை கிடைச்சிடும், அவ்வளவுதான். ரைட்டுங்களா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலஸ்தரத்துக்கு எப்படி இருக்கு? இப்ப மீனராசிக்காரங்க வீட்டுல மனைவி அல்லது கணவன் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை போயிடும். அதனால நீங்க சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால இட மாற்றங்கள் இருக்குது. இதை கவனத்தோட இருக்க சொல்லுங்க. ரைட்டா? அடுத்தது ஆயில் சம்பந்தமான விஷயங்கள் எப்படிங்கன்னா எந்த பயமும் வேணாம். நீங்க பாட்டில் உங்களுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டே இருங்க, எந்த தொந்தரவும் இல்லை. ஆயில் நல்லா இருக்கு, ஆரோக்கியம் நல்லா இருக்கு. அப்பா வகையான விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அப்பா விஷயங்களுக்கு உடம்பு பாதிப்பு, தந்தைக்கு உடம்பு உபாதைகள், தந்தைக்கு வேலை இழப்பீடு, பண விஷயத்துல டென்ஷன், கடன் மூலம் அவமானம், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் எப்படி இருக்குன்னா மீன ராசிக்காரங்களுக்கு தொழில்ல பிரச்சனை இல்லை, வேலையில பிரச்சனை இருக்கு, ஆனா தொழில்ல பிரச்சனை இல்லை. பெரிய தொழில் பண்றவங்க இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. படிக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப பலகீனமா இருக்குது. உயர்கல்வி படிக்கிறவங்களும் கொஞ்சம் கவனத்தோடு படிக்கணும். என்ன நம்மளை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சோம், சிம்பிளா ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்களே படிப்பு விஷயத்துல அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயங்களும் இப்ப நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது. அதனால அவங்களோட கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் கவனத்தோட பேசுங்க. அவங்களுக்கான முயற்சியை நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க. வெளிநாட்டுக்கு போறது எப்படி இருக்கு அப்படின்னா சூப்பரா இருக்கு. வெளிநாட்டுல தங்கக்கூடிய வாய்ப்பு 12 ராசிகள்ல யாருக்கு இருக்குன்னா மீன ராசிக்காரங்களுக்கு தான் இருக்குது. அதாவது 12ஆம் இடத்தை வந்து பலப்படுத்துறார் இந்த 4ஆம் இடத்துக்கு குரு. அதனால என்ன பண்றீங்க, இந்த ஊரு பூர்வீகம், சொந்த வீடு, அம்மா விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுனால வெளிநாட்டுல விசா கேட்டுக்கிட்டு இருந்தவங்க வெளிநாட்டிலே தங்குற மாதிரி நீங்க சூழ்நிலை வேணும் கேட்டுக்கிட்டு இருந்த மீனராசி அத்தனை பேருக்குமே நல்ல வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக மீனராசிக்கு வீட்டுக்குள்ள சுபிச்சம் உண்டு, வேலையில பிரச்சனை உண்டு, அம்மாவுக்கு தொந்தரவு உண்டு, மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நல்ல பலன் இல்லை, இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டு, உங்களால் அவங்களுக்கும் நன்மை உண்டு. அதே மாதிரி தந்தை வழியான ஆதாயம் உண்டு. பூர்வீகத்துக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. வெளிநாடு போய் அங்கேயே தங்குறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல உங்களுக்கு மே மாசத்துல இருந்து அக்டோபர் வரிசை மாசம் வரை ஒரு சுமாரான அமைப்பும், அதுக்கு பின்னாடி 1.5 வருஷத்துக்கு ராஜயோக அமைப்பு இருக்கிறதுனால ஏழரை சனினால எந்த கவலையும் பட வேணாம், எந்த தொந்தரவும் இல்லை. மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பலமா இருக்கு. பொதுவாக இப்ப 12 ராசிகளுக்கும் சொன்ன பலனுடைய விஷயத்தையும் சேர்த்து இங்க மீன ராசியில சொல்ற இந்த கோச்சாரங்கள் பலன் கொடுக்குமா அப்படின்னா உறுதியாக கொடுக்கும். அப்ப தசாபுத்தி வேலை செய்யுமா வேலை செய்யாதா? தசாபுத்தியும் நல்ல நிலைமையில வேலை செய்யும். ஒருத்தருக்கு நல்ல தசாபுத்தி நடக்கும் பொழுது கோச்சாரமும் பலமா இருந்தா பன்மடங்கு உயர்வை தந்துவிடும். ஒருத்தருக்கு தசாபுத்தியும் பலகீனமா இருந்து கோச்சாரமும் பலகீனமா இருந்தா பன்மடங்கு துன்பத்தை தந்துவிடும். ஒருவருக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு, கோச்சாரம் நல்லா இல்லைன்னா வாழ்க்கையை ஓட்டி விடலாம். ஒருத்தருக்கு தசாபுத்தி நல்லா இல்லை, கோச்சாரம் நல்லா இருக்கு அப்படின்னாலும் வாழ்க்கையை ஓட்டி விடலாம். ஆக நமக்கு இறைவன் எப்பொழுதுமே இரண்டாவது ஒரு வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எப்படிங்க அந்த வாய்ப்பு மாதிரிதான் தசாபுத்தியும் கோச்சாரமும். தசாபுத்தி ஒரு சில நேரங்கள் குறைவாக இருக்கும் போது பலன் ரொம்ப கெடுபலனை தர வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தா கோச்சார கிரகங்கள் அதை தாண்டும் சக்தியை கொடுத்து விடுகிறது, மன தைரியத்தை கொடுத்து விடுகிறது. துன்பம் வராம இருக்கிறதுக்காக நம்ம இறைவனை வேண்டதில்லை, வந்தாலும் அதை தாங்குற சக்தியை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம இறைவனை வேண்டோம் இல்லையா? அது மாதிரிதான் திசாபுத்தியும் வேலை செய்யும், கோச்சாரமும் வேலை செய்யும். இப்ப நம்ம 12 ராசிகளுக்கும் கோச்சார பலன்கள் சொல்லியிருக்கிறோம். அது எப்படி வேலை செய்ய போகுது அப்படின்றத நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா கெடுபலன்கள் சொல்லியிருக்கோம்னா அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு அறிவுறுத்தி இருக்கிறோம். அந்த அறிவுறுத்தலே உங்களை காப்பாற்றும். இறைவன் உங்க கூட இருப்பாரு, எல்லாருக்கும் இறைவன் ஆசி கொடுப்பாருன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கங்களும்.